நீங்க ஒரு encounter specialist அப்படிங்கிறதுனால நிறைய பேர்ல இருந்து உங்களுக்கு த்ரெட் ஏதாவது வந்திருக்கா?
வீரமணி முடித்தப்போ ஒரு வாட்டி த்ரெட்டு வருது. Night eleven o'clock twenty three nought nought ஹவர்ஸுக்கு நான் எல்லாம் முடிச்சிட்டு பீச்சிலேருந்து தனியாக புல்லட்டில் வந்தேன். வடபழனி பக்கம் வீடு. பிஸ்டலை நேராக பெட்ரோல் டேங்கில் பிஸ்டலை வச்சுட்டு, லோடட் பிஸ்டலை பிஸ்டலை அப்படியே வச்சுட்டு ஸ்லோவாக வந்தேன். ஸ்லோவாக வந்து வீட்டுக்கிட்ட வரும்போது கூட வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு ஒய்ஃபுக்கு ஃபோன் அடித்து வெளியே யாராவது இருக்காங்களான்னு பாருன்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேட்டை திறந்து வச்சு நீ வீட்டுக்குள்ளே போன. பாலக்கரையிலேருந்து ஒரு லெட்ரு வந்துச்சு, இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நாங்கள் உங்களை பண்ணுவோம். உடனே அந்த இடத்துக்கு போனோம். பாலக்கரையில் நான் இது காந்தி மார்க்கெட் போகிற பாதையில் ராமநாதபுரத்தில் நான் ஏடிஎஸ்பி, ப்ரொஹிபிஷன் ஏடிஎஸ்பி. ஒரு பையன் ராமேஸ்வரம் போனால் ஒரு பையன் அண்ணன் வணக்கம்மா, பாப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டேன். எப்பமாவது டீ கூட சாப்பிடுங்களாமா, டீ வேண்டாமோ இல்லைன்னா ஒரு நேரம் டீ. இதை வச்சு ஒரு மூணு லட்ச ரூபாய் அடிச்சு போயிட்டான். எனக்கு அவரை தெரியும். நான் எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸ்டல் வச்சுருப்பேன். நான் சொல்ல எல்லா வெப்பனும் வச்சுருப்பேன். தைரியம் வந்து உடலில் கிடையாது, குரூப்பில் கிடையாது, மனசில் இருக்கணும். ரைட், என்ன இருக்க முடியும்? விதி வலியது, அது என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு முடியும். அதுக்கு முன்னால் நம்மகிட்ட நெருங்கும் போது நாலு பேரை நம்ம சாச்சிட மாட்டோமா?
என்கவுண்டர்னால அவருடைய குடும்பங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு வாதம் ஒண்ணு பொதுவாவே வைக்கப்படுதுல.
காஞ்சிபுரத்தில் ஒரு அக்யூஸ்ட் பதினோரு மர்டர் கேஸு, எண்பத்தி நாலு கேஸு டோட்டலாக, த்ரீ not seven இருக்குது, த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் நிறையா இருக்குது. அந்த பதினோரு குடும்பத்துக்காரன் என்னன்னா அவனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
ரவுடிய கொன்ன பிறகு உங்களுக்கு என்ன தோணும்?
அப்படி செத்துட்டானா நல்லது, சக்ஸஸ், அவ்வளோதான்.
என்ன சூழல்ல நீங்க கன் எடுத்து அவர் என்கவுண்டர் பண்ணணும்னு டிசைட் பண்ணீங்க?
உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு வாங்குறாரு. என்னையே பிடிச்சி அவர் கையை பிடிச்சி இழுத்தோன்னே அவரை வெப்பனை வச்சு விட்டாங்க. வெப்பனை வச்சு வெட்டின உடனே திருப்பி நான் பக்கத்தில் போகிறேன், என்னையும் வெட்ட வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் போய் அழைக்கணும்னா அவரை சுட்டு தான் ஆகணும். அதனால் என்னுடைய பிஸ்டல் எடுத்து.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
முதல் என்கவுண்டர் அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சு?
முதல் என்கவுண்டர் வந்து தொண்ணூற்றி எட்டில் நடக்குது திருச்சியில். நான் ப்ரொபேஷனரி எஸ்ஐ. அப்போ கோசிஜன் probationary S I, practical S I கீரனூரில் முடித்தேன்.
ப்ரொபேஷனரி எஸ்ஐயா இருக்கும்போதே முதல் encounter.
கீரனூரில் எனக்கு வந்து இன்ஸ்பெக்டர் அரசுன்னு சொல்லி ஒரு சார் இருந்தாங்க. அவர் வந்து நல்லா ஆனஸ்ட்டு, கொஞ்சம் போல்டான ஆள். அவருடைய அப்படியே அவரை பார்த்தே அப்படியே பழகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நான் தொண்ணூற்றி எட்டில் எனக்கு ப்ரொபேஷனரி எஸ்ஐயாக நான் வரேன். அப்போ திருபாதி சார் கமிஷனர் சார். அப்போ வந்து கோசிஜன்னு ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணுறோம். அவன் பிச்சைமுத்துன்னு சொல்லி பெரிய குரூப்பு, அந்த குரூப்பிலுடைய அசோசியேட் அவன்.
அதில் ரெண்டு குரூப் உண்டு காஜாமலையில், பெரிய ரவுடிஸ், திருச்சியை ஆட்டி படைச்சவங்க, மா கட்ட பஞ்சாயத்து, மாமூல் எல்லாமே உண்டு. அதில் ஒருத்தன் தான் கோசிஜன், நிறைய மர்டர் கேஸ். அவனை ஏற்று சாட்சி சொன்னவனை மர்டர் பண்ணுறான் கோர்ட்டுக்குள்ளே, இன்சைட் the court. அப்படி மர்டர் பண்ண ஒருத்தன் அவனை இது பண்ணிட்டான்.
திரைப்படங்களை பார்க்கும்போது எல்லாருமே அந்த ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஒரு சில அதிகாரிகள் வந்து அதுக்காகவே ஒரு ரூம் போட்டு பிளான் பண்ணுவாங்கல்ல. இன்னும் எளிதாக சொல்லணும் அப்படின்னா எப்படியாச்சும் இந்த இடத்துல வச்சு ஸ்கெட்ச் போட்டு இவங்களை போட்டுறணும் அப்படின்ற மாதிரியான வசனங்கள்லாம் வரும். இந்த மாதிரியான பிளான்டு என்கவுண்டர்ஸ்லாம் எதுவுமே இல்லையா?
இல்லை, சினிமா வேற, வாழ்க்கை வேற. நிறைய பேர் சினிமாவை பார்த்தா இப்போ உள்ள இளைஞர்கள் கெட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இப்படி இருக்குன்னு நினச்சா அது ரொம்ப தவறாக போயிடும். சினிமாவுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி சினிமாவில் நடிக்கிற சினிமா போலீஸ் வேறு, ரியல் போலீஸ் வேறு. ரியலில் பெரிய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது போலீஸுக்கு. வெளியே பார்க்கறதுக்கு நம்ம பந்தாவாக இருப்போம், மரியாதை இருக்கும். ஆனால் உள்ளுக்கு ஆயிரம் பிரச்சனைகள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டிபார்ட்மெண்ட்டை ஃபேஸ் ஆகும். நைட்டு தூங்கி எந்திரிச்சா விடிய காலம் டிஎஸ்ஆர் அது இதுன்னு பேசி பிரச்சனை. ரெண்டாவது, நல்ல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வரும், ஃபேமிலியோட போக முடியாது, வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைகளை கவனிக்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்க முடியாது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்க முடியாது, எந்த இதுக்கும் போக முடியாது, எங்கே நம்ம யார்கிட்டயாவது பேசினா அதை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ இந்த பயம், இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ். ஆனால் நீங்கள் வெளியே பார்க்கும்போது எல்லாருமே சிரிச்சிட்டு நல்ல சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினப்பு. என்ன
அப்ப அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய நடந்திருக்கா? நம்ம கிட்ட இவங்க பேசுனாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு தவிர்த்திருக்கீங்களா நிறைய பேரை?
பாதிப்பு வரல, அவங்க நம்மளுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நிறையா தவிர்த்துட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட ஒரு நாலு பேர் பேசிட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் தானே, ஏ எனக்கு தெரியும்பா அவரை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். நம்ம அவர் சொல்கிறதுங்க என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிள் நடந்துச்சு ராமநாதபுரத்தில். நான் ஏடிஎஸ்பி, ப்ரொஹிபிஷன் ஏடிஎஸ்பி. ஒரு பையன் ராமேஸ்வரம் போனால் ஒரு பையன், அண்ணா வணக்கம்மா, வாப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோம். எப்பமாவது டீ குடி சாப்பிடுங்களாமா, டீ வேண்டாமோ இல்லைன்னா ஒரு நேரம் டீ. இதை வச்சு ஒரு மூணு லட்ச ரூபாய் அடிச்சு போயிட்டான், எனக்கு அவரை தெரியும் அப்படின்னு சொல்லி. திருப்பி அதில் நான் கேஸ் கொடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கேன் கே இதில் நம்ம ராமநாதபுரத்தில். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஆகிடும். நம்மகிட்ட பழகிறதே ஏதாவது பெனிஃபிட்டுக்காக பழக ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ப்ராப்ளம், நம்ம பேரை யூஸ் பண்ணிடுவாங்க, நமக்கும் தெரியாது.
நம்ம பேரை மிஸ்யூஸ் பண்றது. ஓ,
சிலர் ஒரு சிலர் வந்து நம்மகிட்ட கேட்கவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அது வந்து த இதாயிரும். அதனாலே ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதுல நிறைய பேர் போலீஸ் ஆஃபீஸர்ஸில் எதுக்கு நமக்கு
புரியுது. இப்ப நான் என்ன கேட்டேன்னா, நம்ம கூட பழகுறவங்களுக்கு இப்ப நீங்க ஒரு encounter specialist அப்படிங்கிறதுனால நிறைய பேர்ல இருந்து உங்களுக்கு த்ரெட் ஏதாவது வந்திருக்கா?
த்ரெட்டெல்லாம் இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை.
சார் நிஜமாவா சொல்றீங்க?
கண் நிச்சயமாக சொல்கிறேன், த்ரெட்டெல்லாம் வந்ததில்லை. சிலர் வேண்டாததுக்கு என்னன்னா நேரடியாக த்ரெட் வராது, ஆன் பிகாஃப் ஆஃப் அவங்க சார்பாக வேறு யாராவது ஒரு லெட்டர் மிரட்டி பார்ப்பேன்னு லெட்டர் போடுறது.
ஒரே ஒரு வாட்டி பாலக்கரையிலேருந்து ஒரு லெட்ரு வந்துச்சு, இத்தனை மணிக்கு இத்தனை இந்த இடத்துல அப்படின்னாங்க. அந்த நேரத்தில் நான் அங்கே போயிருந்தேன்.
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் அத.
இல்லை, இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நாங்கள் உங்களை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரைட், உடனே அந்த இடத்துக்கு போனோம். க பாலக்கரையில் நான் இது காந்தி மார்க்கெட் போகிற பாதையில் ஒன்றுமே இல்லை, யாருமே இல்லை. அது ஒரு ஃபால்ஸ்.
ஆனா உங்களுக்கு அது படிக்கும்போது பயமா இல்லையா?
என்ன பயமே கிடையாது. என்ன பயம், நம்மளை பண்ணிட முடியாது. அப்படிலாம் நம்மகிட்ட துப்பாக்கி இருக்குது, இது இருக்குது.
பண்ணிடுவாங்க, பண்ணலங்கிறது செகண்டரி சார். பட் நமக்கு அப்படி ஒரு மிரட்டல் வருது அப்படின்னும் போது நம்மள சார்ந்து நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, நம்ம இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, எதுவுமே யோசிக்கலையா?
ஒரு பழமொழி உண்டுமா, குலைக்கிற நாய் கடிக்காது, கடிக்கிற நாய் குலைக்காது. அவன் செய்யணும்னா சைலண்டாக வந்து செய்ய வரணும். அவன் லெட்ரு போட்டுக்கிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டா பண்ண போகிறான். அதே மாதிரி வீரமணி முடித்தப்போ கிங்ஸிலின்னு ஒரு எஸ்ஐ இருந்தார். அவரு கூட நான் நான் என் கூட அவர் இருந்தார். ஒரு வாட்டி த்ரெட்டு வருது, ஃபோனில் வருது. அவர் தான் சொல்கிறாரு, அவரே சொன்னார் த்ரெட்டு வருது அப்படின்னாரு. இன்னைக்கு இல்லை, ரெண்டு பேருக்குமே.
அவருக்கா? ஓகே.
நான் வீரமணியை இப்போ நாங்கள் தான் இது பண்ணோம், அதனால் என் கூட இருந்தார் அவர் அந்த அக்கரன்ஸில்.
ஆமா, ஆமா.
இப்போ சொல்கிறாரு. சொல்லும்போது ரைட் ஓகே, பதினோரு மணிக்கு அவரை அனுப்பி விட்டுட்டு, ஒரு போலீஸோடு அனுப்பி விட்டு, நான் புல்லட்டில் தான் வந்தேன், தனியாக புல்லட்டில் தான் வந்தேன். பதினோரு மணி night eleven o'clock twenty three nought nought ஹவர்ஸுக்கு நான் எல்லாம் முடிச்சுட்டு பீச்சிலேருந்து தனியாக புல்லட்டில் வந்தேன். வடபழனி பக்கம் வீடு, வீடு வர சொல்லிவிட்டு நான் ரைட் ஓகே புல்லட்டில் வரோம். பிஸ்டலை நேராக பெட்ரோல் டேங்கில் பிஸ்டலை வச்சுட்டு, லோடட் பிஸ்டலை பிஸ்டலை அப்படியே வச்சுட்டு ஸ்லோவாக வந்தேன். ஸ்லோவாக வந்து வீட்டுக்கிட்ட வரும்போது கூட வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு ஒய்ஃபுக்கு ஃபோன் அடித்து வெளியே யாராவது இருக்காங்களான்னு பாருன்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து பார்த்துட்டு, அதுக்கப்புறம் கேட்டை திறந்து வச்சு நீ வீட்டுக்குள்ளே போன்னு சொல்லிட்டு திருப்பி நடந்து பை வாக்கில் வந்து திருப்பி நான் செக் பண்ணிட்டு திருப்பி வண்டி எடுத்துகிட்டு கொடுப்பாங்க. இதை மாதிரி வர வேணால் ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி ஒன்ஸு சே மானா மத மானாமதுரை அந்த கேஸில் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. அது ஓசிஐயு இன்ஃபர்மேஷனில் அதுக்கு வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. வீட்டுக்கு ஏஆர் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. அப்பவும் நான் தனியாக தான் போவேன், தனியாக தான் வருவேன். இது வரைக்கும் நான் போகத்தான் செய்கிறேன். நான் எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸ்டல் வச்சுருப்பேன். நான் சொல்லேன், எல்லா வெப்பனும் வச்சுருப்பேன். தைரியம் வந்து உடலில் கிடையாது, குரூப்பில் கிடையாது, மனசில் இருக்கணும். ரைட், என்ன இருக்க முடியும்? விதி வலியது. என்ன விதி வலியது, அது என்னைக்கு முடியணுமோ அன்னைக்கு முடியும். அதுக்கு முன்னால் நம்மகிட்ட நெருங்கும் போது நாலு பேரை நம்ம சாச்சிட மாட்டோமா? தமிழக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிரிமினல்ஸு போலீஸை இது பண்ணி இந்த வெஞ்சண்ட்டாக பண்ண இது சரித்திரம் கிடையாது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் போலீஸை அடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்களோ ஒழிய பிளான் பண்ணி பண்ணுறதெல்லாம் கிடையாது. அதுக்கு நாங்கள் ரெடியாக தானே இருக்கோம். எனக்கெல்லாம் பிஸ்டலை லைசன்ஸ் இருக்குது, எல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸ்டல் வச்சுருப்பேன்.
ஓகே.
லோடட் பிஸ்டல் தான் வச்சுருப்பேன்.
Okay, okay. So இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாள் நைட்டு தூங்கும் போது இந்த என்கவுண்டர் நம்ம பண்ணிட்டோமே அப்படின்ட்டு தூக்கம் வராம தவிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் முடிவு எடுத்தேன்னா முடிவு எடுத்தது தான்.
இவன் ஃபிட் ஃபார் இதுன்னா அவங்க அவனு நம்ம அவனை பர்பஸாக நம்ம பண்ணணும், வாண்டடாக பண்ணலையே. அவன் நம்மளை தாக்குறான், போலீஸை தாக்குறான், பப்ளிக்கு இடைஞ்சல் பண்ணுறான், அப்போ நம்ம சுடுறோம். அது கரெக்ட் தானே? அவன் இருந்தான்னா இன்னொரு நூறு பேரை கொல்லுவான். ரவுடிஸுக்கு என்ன மனிதாபிமானம்? நம்ம ஜென்ரல் பப்ளிக்கோ ஒரு இன்னோசென்ட் பீப்புளை செஞ்சுருந்தோம்னா பரவாயில்ல. நம்ம இன்னோசென்ட் பீப்புள் இல்லை, பக்கா ரவுடிஸ் எல்லாருமே இப்போ பெரிய பெரிய ஹிஸ்ட்ரி ஷீட் ரவுடிஸ் செஞ்சது அத்தனை பேர். எனக்கு
என்கவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி அன்பிளான்ட் என்கவுண்டர்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, அன்பிளான்டு அப்படின்னு வரும்போது என்னென்ன ரீசனுக்காக அந்த நேரத்துல ஸ்பாட்ல என்கவுண்டர் அப்படின்ற விஷயம் நடக்குது?
எல்லாமே ஒன்லி தற்காப்புக்காக தான், செல்ஃப் டிஃபென்ஸ் தான், வேற எந்த காரணமும் இருக்காது. தற்காப்புக்காக நம்ம சொல்றது, தற்காப்புக்காகத்தான் நம்ம சொல்கிறோம் ஒழிய வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை. அவன் ப்ரீவியஸாக நூறு கேஸ் இருக்குது, ஆயிரம் கேஸ் இருக்குது, அந்த கணக்கெல்லாம் கிடையாது. பிடிக்க போகும் நேரத்தில் நம்மளை தாக்க வரும் பொழுது நம்மளை காத்துக்கொள்றதுக்காக நம்ம சொல்கிறோம், அவன் அதை தடுக்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். சொல்கிறதெல்லாம் அவங்க இறந்துடுறாங்க, அவ்வளோதான்.
பேசிக்காவே என்கவுண்டர் அப்படின்னு வரும்போது ரவுடிகள் கொலை செய்யறாங்க, அது வேற ஒரு விஷயம், அவங்க தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான், அதற்கு சட்டம் இருக்கு. ஆனா காவல்துறை ஏன் சட்டத்தை கையில் எடுக்கிறாங்க, இவங்க ஏன் என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, காவல்துறை எதையில் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன எத்தனை அக்யூஸுக்கு கன்விக்ஷன் கொடுத்துருக்கீங்க? அப்போ அந்த போல போல பிடிக்கிற போலீஸும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாங்கிறீங்களா எப்படி? எனக்கு செல்ஃப் டிஃபென்ஸுக்கு தற்காப்புக்காக அதை பப்ளிக்கும் செய்யலாம். பழைய ஐபிசியில் ஹண்ட்ரட் ஐபிசியில் வந்து ஒரு பொதுவான ஆள், நம்ம பொதுவான ஒரு ஆள் கூட, நீங்கள் கூட இருக்கலாம், இல்லை த தம்பி கூட இருக்கலாம், யாரோ what ever it is, அவங்க வந்து தற்காப்புக்காக தன்னை பாதுகாத்துக்காகவோ தன் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவோ அதில் ஏதாவது ஏற்படுமானால் நம்ம வந்து கொல்லலாம்னு இருக்குது. நீங்கள் அவனை கொல்லாமல் எப்படி பிடிக்க முடியும்? இல்லை சுடாமல் எப்படி பிடிக்க முடியும்? ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. அவன் என்னை கொல்ல வரான், அவனை தடுக்கணும்ல. என் கையில் இருக்கிறது துப்பாக்கி தான் இருக்குது, அதை வச்சு சுட்டு தானே தடுக்க முடியும். அதனால் அப்படி தான் பண்ணுறோமோ ஒழிய சட்டத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கல, சட்டத்துக்கு உட்பட்டு தான் அந்த இதெல்லாம் கவுண்டர் நடக்கும்.
புரியுது. இல்ல நான் அந்த இடத்துல அவங்களை சார்ந்த குடும்பத்தினர் இருப்பாங்க, இவங்களுடைய இறப்புனால அந்த என்கவுண்டர்னால அவருடைய குடும்பங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு வாதம் ஒண்ணு பொதுவாவே வைக்கப்படுதுல்ல.
நான் என்னுடைய கொஸ்டின் என்ன, அவன் ஒரு பத்து கேஸ் பண்ணுறான், அவனுக்கு ஒரு எண்பது கேஸ் இருக்குது. காஞ்சிபுரத்தில் ஒரு அக்யூஸ்ட் பதினோரு மர்டர் கேஸு, எண்பத்தி நாலு கேஸு டோட்டலாக, த்ரீ not seven இருக்குது, த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் நிறையா இருக்குது. அந்த பதினோரு குடும்பத்துக்காரன் என்னன்னா அவனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவன் குடும்பத்தை பற்றி யாராவது யோசிங்களா? ஒரு ரவுடி ஒரு ரவுடி பதினோரு குடும்பத்தை அழிச்சிருக்கானே, அதை பற்றி இந்த பதினோரு குடும்பத்தை பற்றி யாரும் யோசிங்களா? யாரும் யோசிக்கலையா? அதை முதல்ல யோசிங்க. அதுக்கு என்ன ரெமெடி? பதினோரு குடும்பத்துக்கு என்ன ரெமெடி? அவன் ரவுடி கிடையாது, மாமூல் கேட்குறான், மாமூலில் கொடுக்கலன்னா கடையடிச்சுன்னு இருக்கிறான், ஆளை வெட்டுறான். அப்போ எதுக்கு இவனுக்கு மட்டும் எல்லாரும் வக்காலத்து வாரீங்க?
இல்ல பொதுவாவே என்கவுண்டர் அப்படிங்கிறது ஒரு கொலைக்கு நிகரான ஒரு விஷயம் அப்படின்னு தானே ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க.
ஹியூமன் ரைட்ஸ் சொல்றேன், ஹியூமன் ரைட்ஸ் ஒரு இதே கிடையாது.
மனித உரிமை கால இது என்னைக்கு பாதிக்கப்பட்டவனுக்கு சாதகமாக போயிருக்கு? பாதிப்புக்குட்பட்ட ரவுடிஸுக்கு மட்டும்தான் ஹியூமன் ரைட்ஸா? நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பல்லாவரத்துல எங்கேயோ ஒரு கன்சீவ் லேடியே ஒருத்தன் ஸ்நாச்சிங் பண்ணான், தர தரன்னு இழுத்துட்டு போனான். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸ் எல்லாரும். இதில் யாருக்கு அந்த ஹியூமன் ரைட்ஸ், அந்த லேடிக்கு என்ன நடந்துச்சு, என்ன பண்ணுனீங்கன்னு போலீஸ் ஏதாவது கேள்வி கேட்டாங்களா? அந்த ரவுடியை பிடிச்சி அடிச்சோ அடிச்சிட்டா அடிச்சிட்டாவோ கையை உடஞ்சிச்சோ கால் உடஞ்சதோ இல்லை ஒரு என்கவுண்டரே ஆயிடுதுன்னா கூட ஹியூமன் ரைட்ஸ் அவனுக்கு தான் வருதா ஒழியா அந்த லேடிக்கு வந்துச்சா? ரெண்டு பக்கமும் பார்க்கணும்ல. பொதுவான மக்களே இருக்கட்டும், பேசுறவங்க பேசலாம், நரம்புலாம் நாக்கு நாளும் பேசும். உன் குடும்பத்துக்கு வந்தா விட்டுருவியா? அதை மட்டும் நான் கேட்குறேன். பொதுவாக பேசுறீங்கல்ல, அந்த குடும்பத்தில் ஒருத்தரை மர்டர் பண்ணிட்டாவோ இல்லை அந்த குடும்பத்தில் ஒரு பெண்கள்கிட்ட ஒரு தாலியை அத்துட்டு போயிட்டாவோ கூட உடனே விட்டுருவியா? ஹியூமன் ரைட்ஸ் விட்டுருவியா? உடனே புடி அவனை அடி, அது என்ன பண்ண கேட்குறீங்கல்ல. அது அடுத்த பொதுமக்களுக்கு வந்தால் மட்டும் இதா, அதை ஒரு படத்தில் சொல்ற மாதிரி பொதுமக்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, இவங்களுக்கு வந்தால் ரத்தமா? அப்படி கிடையாதுல்ல. ஹியூமன் ரைட்ஸ் வந்து நிறைய எல்லா அக்யூஸ்டுக்கு தான் சாதகமாக போவாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு யார் சாதகமாக போயிருக்கான்னு கேளுங்க.
இப்ப நீங்க ஒரு பன்னெண்டு பேரை என்கவுண்டர் பண்ணிருக்கீங்களா? இந்த பன்னெண்டு பேர்லயே இந்த கேஸ்ல இந்த பன்னெண்டு என்கவுண்டர்ல ரொம்ப டிஃபிகல்ட்டான கேஸ் இது அப்படின்னா எந்த கேஸ் சொல்வீங்க?
நீங்கள் சொல்லி தான் பன்னெண்டு பேரும் தெரியுது. ஆ சொல்லுங்க.
இல்ல உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண கேஸ் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
டிஸ்டர்ப்னா
டிஸ்டர்ப் அப்படிங்கிறது லைக் உங்களை தூங்க விடாம, இல்ல இந்த என்கவுண்டர், இல்ல இந்த கேஸே ரொம்ப டிஃபிகல்ட்டா.
தூங்க விடாம எந்த எதுவுமே என்னை பாதிச்சது கிடையாது. எப்படி பண்றதுங்கிற இது பண்றது பிடிக்கிறது அந்த இதுல அந்த நேரத்தில் இருக்கிற இது மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸாக இருந்தது வீரமணி. இதுதான் வீரமணி ஆயிரத்துக்கு இப்போ வீரமணி இருக்கும்.
அயோத்தி குப்பம் வீரமணி. ஓகே, டிஃபிகல்ட்டி அப்படிங்கிறது எந்த மாதிரியான டிஃபிகல்ட்டி?
ஸோ அவன் பத்து இருபது பேரோட இருப்பான். அவனை இது பண்ணணும், அவனை அரெஸ்ட் பண்ண போகிறோம். அரெஸ்ட் பண்ணும்போது ரெஃப்யூஸ் பண்ணுறான். அப்போ வந்து எப்படி அவனை செக்யூர் பண்ணி கொண்டு வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். செக்யூர் பண்ணுறதுக்கு என்ன பிளானிங் அது பண்ணணும்ல. அவன் இருபது பேரோட இப்போ வரமாட்டான், அவன் அடுத்தது ஃபயரிங் பண்ணுவான், இல்லை வெப்பன்ஸ் யூஸ் பண்ணலாம். அதை எப்படி டிஃபென்ஸ் எடுக்கிறது? நம்ம டிஃபென்ஸ் எடுக்கணும்ல, போய் மாட்டிக்க கூடாதுல்ல, ரெண்டு பேரும் போய் மாட்டிக்க.
பட் ஆனா டிஃபெண்ட் பண்ணும்போது நமக்கு அடி விழும்ல, நம்ம மேல அடிபடல, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், நாங்களாம் அட்மிட் ஆயிருக்கோமே, எங்கள் மேலாம் கா வெட்டுக்காயம்லாம் வந்து ஆயிருக்கோமே.
ஓகே, ரொம்ப சிவியரா ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை வெட்டுக்காயம் நம்ம சினிமா நடிகை மாதிரி ஃபுல்லாக கை கால்லாம் போன பிறகு துப்பாக்கியை தூக்கிலாம் சுட முடியாது. பட் லைட்டாக இன்ஜுரிஸ் ஏற்படும்.
எந்த கேஸ்ல அப்படி நடந்துச்சு? எல்லா கேஸ்லயுமே வா, இல்ல ஸ்பெசிஃபிக்கா வீரமணி கேஸ்ல மட்டுமா?
வீரமணி கேஸில் எனக்கும் இன்ஜுரி ஆச்சு, கிங்ஸ்லிக்கும் ஆச்சு. மற்ற கேஸில் கான்ஸ்டபிள்ஸுக்கு ஆயிருக்கு.
ஒரு ரவுடிய கொன்ன பிறகு உங்களுக்கு என்ன தோணும் ஃபர்ஸ்ட் என்கவுண்டர் முடிஞ்ச பிறகு?
செத்துட்டான்னா நல்லது, சக்ஸஸ், அவ்வளோதான்.
ஒருவேளை உயிரோட இருந்துட்டாங்க அப்படின்னா திரும்ப வந்து ரெவெஞ்ச் எடுக்க வாய்ப்பு இருக்குல்ல
அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரிவெஞ்ச் எடுக்கும்போது திருப்பி அடிச்சிக்க வேண்டியதான்.
சார்? என்ன சார் பட்டு பட்டு பட்டுன்னு சொல்றீங்க எல்லாத்துக்கும்?
ஆமா, என்ன மன நான் என்னுடைய இது தாட் அப்படிதான்.
ஓகே.
அதுக்காக ரவுடிஸ்கிட்ட நம்ம இது பண்ண முடியாது, ரவுடிஸுக்கு பணிஞ்சும் போக முடியாது.
வீரமணியுடைய என்கவுண்டர் நடக்கும்போது என்ன மாதிரியான பிளான் போச்சு அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு? என்ன சூழல்ல நீங்க கன் எடுத்து அவர் என்கவுண்டர் பண்ணணும்னு டிசைட் பண்ணீங்க?
இல்லை, அது என்னன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வருது, எம்ஜிஆர் தரக்கடையிலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அந்த கம்ப்ளைண்ட் சந்தமாக சண்டே அவன் எப்போதுமே இருக்க மாட்டான், பாண்டிச்சேரி இண்டிச்சேரி போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் இன்ன அன்னைக்கு வீட்டில் இருக்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன். அது கடற்கரைக்கு வந்த அந்த வலையெல்லாம் பிஞ்சு போச்சு பின்னுறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன். சண்டே நாங்கள் ரெண்டு பேரும் வந்துடும். வந்தோடனே அவர் அவருக்கு தான் தெரியும், யார் கிங்ஸ்லிக்கு தான் தெரியும். அவர் போய் உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு வாங்குறாரு. என்னையே பிடிச்சி அவர் கை பிடிச்சி இழுத்தோன்னே அவரை வெப்பனை வச்சு விட்டானுங்க. வெப்பனை வச்சு வெட்டின உடனே திருப்பி நான் பக்கத்தில் போகிறேன், என்னையும் வெட்ட வந்தாங்க. வேறு அதர்வைஸ் வேறு வழியே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பதினஞ்சு பேர். அதுவும் அவருடைய வீடு பக்கம்தான், நொச்சு அயோத்தி குப்பத்துக்கு பக்கத்தில், இந்த ஸ்லம் கிளியரன்ஸ் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுக்கு ஆப்போசிட் அந்த இடத்துல.
அயோத்தி குப்பம்.
வேறு வழியே கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் போய் அழைக்கணும்னா அவரை சுட்டு தான் ஆகணும். அதனால் என்னுடைய பிஸ்டல் எடுத்து சுட்டு
பட் நீங்க அவரை டைரக்டா சுடுறீங்க அப்படின்னும் போது அவரை சுத்தி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னு சொன்னீங்களே, அவருடைய அடியாட்கள், அவங்க யாருமே அவங்கள சுட.
ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. வீரமணி மட்டும்தான் பிஸ்டல் வச்சிருப்பாப்புல. இது நான் மற்றெல்லாம் அருவா தான் வச்சிருப்பேன். என்கிட்ட பிஸ்டல் இருக்கும்போது அருவா எங்கே நிற்கும்? அதனால எல்லாருமே ஓடிட்டாங்க.
இது வந்து அந்த மணல்லையே நடக்குதா பீச்குள்ள?
சர்வீஸ் ரோட்டில் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுக்கு ஆப்போசிட்டில் சர்வீஸ்.
ஓகே
இன்னைக்கு இருக்க பீச்சு கிடையாது அது, அது வேற மாதிரி இருக்கும் பீச்சு. அந்த பெக்கர்ஸாக இருப்பாங்க, பெக்கர்ஸ் இருப்பாங்க. அங்கே தான் எல்லாருமே துணி துவைக்கிறது எல்லாமே சண்டே, எவ்வரி சண்டே அங்கே தான் நடக்கும். அதுதான் சர்வீஸ் ரோட்டில் ஒரு லேடி வெஹிக்கிள் கற்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வெஹிக்கிளை வாங்கிட்டு நான் போயிட்டேன். எனக்கு லொக்கேஷன் தெரியாது. நான் அப்போ வந்து ஒரு மாதம் கூட ஆகலை, திருச்சியிலேருந்து வந்து ஒன் மந்த் கூட ஆகலை வீரமணி என்கவுண்டரில்.
okay okay. But நாங்க என்ன கேள்விப்பட்டோம்னா என்கவுண்டர்ஸ் அப்படிங்கிறது இந்த டிவிலலாம் காட்டுற மாதிரி போலீஸ் தலைமறைவா இருப்பாங்க. அந்த இடத்துல இப்ப வலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களும் மீனவர்கள் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வலை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வீரமணி வரும்போது இவன் இருந்தா அடுத்த ரவுடிகள் வந்து உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற காரணத்துக்காக எடுத்து சுட்டுட்டாங்க. அப்படிதான் பரவலா கேள்விப்படுறோம்.
இல்லை இல்லை, அது எப்படின்னா அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படி இருப்போம். மாறு வேடத்தில் இருக்கிறது அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுறது, என்கவுண்டருக்காக கிடையாது.
ஓகே, என்கவுண்டருக்காக கிடையாது. இப்ப மாறு வேஷத்துல தான் போனீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் யூனிஃபார்மில் போனோம். அன்னைக்கு யூனிஃபார்மில் போனோம். ஆனால் மார்வேஷத்தில் இருக்க, நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், மார்வேஷத்தில் இருக்கிறது வந்து அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறதுக்காக. ஏன்னா யூனிஃபார்மில் போனால் ஓடிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக மார்வேஷத்தில் ஸ்பெஷல் பார்ட்டிலாம் இருக்கும் பொழுது ஃபர்தராக மற்ற அக்யூஸை பிடிக்கும் போதெல்லாம் நான் சிவிலில் இருந்திருக்கேன்,
ஓகே ஓகே. அப்ப மத்த அக்யூஸ் இந்த மாதிரி எப்பயாச்சும் பிடிக்க போகும்போது மாறு வேஷத்துல போயிருக்கீங்களா?
போயிருக்கோம்.
என்ன மாதிரி அக்யூஸ் பிடிக்கும் போது என்ன வேஷத்துல போயிருக்கீங்க?
இல்லை, நிறைய அக்யூஸ் நிறைய அக்யூஸ் மர்டர் கேஸ் அக்யூஸை தான் பிடிக்க போவோம். மர்டர் கேஸ் அக்யூஸ் பிடிக்கும் போது பிடிக்க முடியாது, ஊருக்குள்ளே இருப்பான், அப்படி இருப்பான். நம்ம என்ன வேஷம்னாலும் போடுவோம். பிச்சைக்காரன் வேஷம் கூட போடுவோம். என்ன வேஷம்னாலும் போடுவோம்.
நீங்க என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
நான் பிச்சைக்காரன் வேஷம்லாம் போட்டிருக்கேன்.
யாரை பிடிக்க போகும்போது?
நான் வே- ஒரு அக்யூஸ்டை அந்த இதில் ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்டை பிடிக்க போகும்போது போட்டிருக்கோம். திருப்பி பிளாட்ஃபார்மில் ஸ்நாச்சிங் அக்யூஸ்டை பிடிக்கும் பொழுது சும்மா வாக்கர்ஸ் மாதிரியே போவோம். வாக்கிங் நடக்கும்போது ஸ்நாச் பண்ணுவாங்கல்ல, அப்போ வந்து வாக்கர்ஸ் அந்த லேடிஸ்லாம் போகும்போது நாங்களே லுங்கியை கட்டி ஸ்நாச்சிங் அக்யூஸ்டை பிடிக்கும்போது சும்மா சாதாரண பப்ளிக் மாதிரி தலப்பா கட்டிட்டு வே- லுங்கியை கட்டிட்டு அஹ், படுத்திருப்போம்.
ஓ, செயின் ஸ்நாச்சஸ்.
திருப்பி ஹவுஸ் பிரேக்கிங் நடக்கிற இடத்துல அந்த சாக்கடையெல்லாம் போகும்ல, அக்யூஸ் பிடிக்கும், அதில் படுத்துருந்துருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் போட்டிருக்கோம்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.